நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
கரெக்ட் கைஸ், அவ சொல்ல, நான் அதான் சொல்லி கொடுத்தவளுக்கு.
நல்லா இருக்கு.
ஹாப்பி, நான் வந்து செய்கிறேன், நான் உள்ளே போகிறேன், போயிட்டு வரேன் நான்.
हाँ हाँ।
ஆ பொண்டாட்டியே சொல்கிறா, போய் தொலை அப்படின்னு சொல்கிறேன். நான் என்ன பண்ணுறேன்? நீங்கள் கீழேருந்து வண்டி கீழேருந்து வராங்க கைஸ். குட் மார்னிங் கைஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இது உங்கள் Tamil Singh and welcome back to another video. Guys, காலையில் வந்தேன் ஆஃப்டர் 3 வீக்ஸ் ஆல்மோஸ்ட் சாலிட். பாருங்கள் காரோட நிலைமை வெளியே நின்றுட்டு எப்படி இருக்குது. இது கவர் கூட போடல நாங்கள். ஓகே, ஓரளவுக்கு நல்லா இருக்கும் கண்டிஷன்ட்டு பார்த்து. பட் பாருங்கள் கைஸ், எந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. இது க்ளீன் வேறு பண்ணுறதுக்கு கொண்டு போகணும். ஏன் வெளியில் இருந்ததுன்னா வீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிருந்தது. நான் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து கிளியராக வீட்டுக்கு வந்து காமிக்கிறேன். இன்னைக்கு வந்து என் டர்பன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். Because இந்த ஸ்டைல் எனக்கு பிடிச்சிருக்கு. பட் தெரியல, நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கிறதுனால எனக்கு பிடிச்சிருந்தது. பட் உங்களுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் என்னோட இந்த ஸ்டைல் வந்து if you are liking it or not. இது வந்து என்னன்னா டெம்பரரியாக வீட்டில் எங்கேயாவது இருந்தால் நம்ம போட்டு இது பண்ணிக்கலாம். Like this is also turban style only, கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக. ஏன்னா நீங்கள் பார்ப்பீங்கன்னா வந்து எப்பவுமே டர்பன் போட்டால் என்னோட இயர்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிடுது. பட் இதில் வந்து இயர்ஸ் க்ளோஸ் ஆகாது, இயர்ஸ் ஓப்பனாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு கம்ஃபர்ட் ஜோனாக இருக்குது இதில். இப்போ காய்ஸ், நாங்கள் வந்து ஹாப்பியோட செக்கப்காக போகிறோம். அவளோட மெட்டர்னிட்டியில் செக்கப் இருக்கும்ல, அந்த செக்கப்காக போகிறோம் நாங்கள். ஸோ வந்துட்டு நம்ம இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். காய்ஸ், இப்போ டெஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு நானும் ஹாப்பியோ இங்கே ரெஸ்டாரண்ட்க்கு வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்காக. ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அண்ட் நான் வந்து ஆல்ரெடி வீட்டில் வந்து சாப்பிட்டேன். இவளுக்கு தான் பசிக்குது, அவள் தான் சாப்பிட்றான், நான் சாப்பிடல. Because நான் ஆல்ரெடி வீட்டில் இட்லி சாப்பிட்டேன். அண்ட் இவளுக்கு வந்து டெஸ்ட் இருந்தது இன்றைக்கி, ஹாப்பிக்கு டெஸ்ட் இருந்தது. ஸோ அந்த டெஸ்ட்டுக்காக she should not eat anything for 2 hours. So 12-5 வரைக்கும் அந்த டெஸ்ட்டோட டைமிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வரைக்கும் இவ வந்து ஒன்றுமே சாப்பிடக்கூடாதுன்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபார் that reason இப்போ தான் வந்துட்டு சரி இங்கே பக்கத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்ததுனால நாங்கள் இங்கே வந்து உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். Because she was very hungry. நான் வந்து ஆல்ரெடி சாப்பிட்டாச்சு. ஆக்சுவலி இங்கே சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான் நான் இங்கே வந்தோம். ஸோ ஹாப்பி சாப்பிட்டு சொல்ல போகிறேன் எப்படி தான் டேஸ்ட் இருக்குன்ட்டு. ஸோ அதுக்கு தான் கைஸ், அவளுக்கு டேஸ்ட் பிடிச்சிருக்கான். இப்போ நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி தான் இருக்குன்ட்டு. கரமே சூடாக இருக்குன்ட்டு வேற சொல்கிறா அவ. அவள் மைனீஸ் சாப்பிட மாட்டா, அவளுக்கு பிடிக்காது. ஆனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் மைனீஸ். ரொம்ப சூடாக இருக்கானா, கண்ட்ரோல் ஆகல. ஆனால் கண்ட்ரோல்னு வரையா சூடாக இருக்குது. If you can see the fumes.
It is delicious also. It is very delicious. We are enjoying it. Rice கூட வந்தாச்சு. பட் இப்போ பார்த்தா எனக்கும் சாப்பிடணும்னு தோணுது. ஆல்ரெடி டைம் ஆகுறதுனால. ஒய்ஃப் is wife, எப்படியோ என்னை கன்வின்ஸ் பண்ணி விட்டா சாப்பிட்றதுக்காக. பாருங்க, அவ்வளோ சாப்பிட்டுட்டு இருக்கா, நானும் போட்டுக்கினேன். கைஸ், சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ எங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருந்தது. ஸோ நாங்கள் என்ன யோசிச்சோன்னா, சரி கொஞ்சம் வெளியே சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஸோ ஒரு பயங்கரமான இடத்துக்கு வந்திருக்கோம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வெளியே போயிட்டு. This is the place guys. எங்கே நாங்கள் வந்திருக்கோம். அழகாக தான் இருக்கீங்க. பட் அந்த தண்ணி வந்து டேமோட வாட்டர் தான். ஒரு டேம் இருக்குது கரெக்டாக இதுக்கு ஆப்போசிட்டில். இந்த பக்கம் ஒரு டேம் இருக்குது. அந்த டேமோட தண்ணி தான் இங்கே ஃபுல்லாக வரும். இந்த பைப்ஸ் வந்து இந்த தண்ணி லைக் அங்கேருந்து இங்கே எடுத்துன்னு வரும், இங்கேருந்து அங்கே எடுத்து கொண்டு போவோம். ஸோ அந்த வேலை வந்து இந்த பைப்ஸ் செய்யும். ஃபுல் லைன் இருக்குது பாருங்கள், பெரிய பாம்பு மாதிரி. கைஸ், நான் ஆல்ரெடி இங்கே வந்திருக்கேன். நான் vlog கூட கிரியேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா போயிட்டு ஃபஸ்ட் பார்த்துட்டு வாங்க. அந்த vlogல அங்கே ரெண்டு பேர் பாடினாங்க கூட. ரெண்டு பேர் வந்தாங்க. எங்க இங்கேயே யாரோ இருந்தாங்க. அவங்க வந்து கானா பாட்டை ரெண்டு பாடி காமிச்சாங்க எங்களுக்கு. அந்த vlog கூட செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. 2-3 இயர்ஸ் முதல்ல நடந்தது. ஸோ நீங்கள் அது பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா it is actually good. சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக தண்ணி தான் கைஸ். குவாரிஸ் ஆக்சுவலாக இது ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக டிக் பண்ணியிருந்தாங்க அவங்க. இந்த இதில் இருக்கிற ராக்ஸ் வந்து இதில் எவ்வளோ வீடு செஞ்சுருக்காங்களோ அவங்க இதுக்கு முதல்ல. பட் இப்போ அந்த இதுக்கு மேலே டிக் பண்ண முடியாதனால அவங்க இதை ஃபுல்லாக தண்ணி இது போட்டாங்க. This is like very very deep. ரொம்ப கீழே வரைக்கும் போகலாம் கைஸ். அவ்வளோ it's very very deep. எப்படி இருக்கு இந்த இடம்?
எப்படி?
எப்படி இருக்கு இந்த இடம்? எப்படி மீன்ஸ் how, இருக்கு மீன்ஸ் is this, இடம் மீன்ஸ் பிளேஸ்.
बहुत वो वाला है। நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
கரெக்ட் கைஸ். அவ சொல்ல, நான் அதான் சொல்லி கொடுத்தவளுக்கு.
நல்லா இருக்க. நல்லா இருக்க. நல்லா இருக்க.
இல்லை, இந்த இடம் நல்லா இல்லை, இது கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு. பட் அந்த இடம் நல்லா இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக பார்த்தா சூப்பராக இருக்குல்ல.
हाँ।
ஹாப்பி, நான் வந்து செய்கிறேன், நான் உள்ளே போகிறேன். எவ்வளோ வரைக்கும் போக முடியுது பார்த்துட்டு வரேன், சரியா?
हाँ।
நான் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வரைக்கும் போயிட்டு வரேன், அங்கே வரைக்கும் போயிட்டு வரேன் நான்.
हाँ हाँ।
ஆ ஓகே கைஸ், பொண்டாட்டியே சொல்றா போய் தொலை அப்படின்னு சொல்றா. நான் என்ன பண்றது?
हाँ, नहीं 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 नहीं, இல்ல.
இல்ல இல்ல,
இல்ல, नहीं, उधर ना जाओ, इधर आओ।
ஃபர்ஸ்ட் ஓகேன்னு சொல்லிட்டா, இப்போ வந்து இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்கா. நான் போறேன்ப்பா.
नहीं नहीं, இல்ல இல்ல இல்ல, தல்லே போட்டி.
தல்லே
இல்ல.
தல்லே போட்டு. அங்க பாருங்க, கீழே வந்து இதா இருக்கு, ஷிட்டா இருக்குல்ல, கவுடங்க இருக்குல்ல. Punjabi, English and Tamil mix பண்ணிட்டு பேசிட்டு இருக்கா இப்போ.
नहीं, वो काऊ नहीं है।
கவு நீங்க பேர்
काऊ पोटी नहीं है, ह्यूमन पोटी है।
ஹியூமன்.
பரவாயில்ல, நான் போகிறேன், பாய் பாய்.
नहीं, बाय नहीं, इधर आ जाओ। नो नो, இல்லை இல்லை, आ जाओ।
நல்லபடியாக போயிருந்தேங்க, ஸ்டாப் பண்ணி விட்டான்.
नल्ला मतलब वधिया है।
நல்லா வந்து பதியா
हाँ नल्ला, लेकिन उधर जाओ नहीं।
வேண்டாம் வேண்டாம் மத்லப் ना जाओ, வேண்டாம் மத்லப் नहीं चाहिए,
वेंडा वेंडा इल्ले नहीं चाहिए वेंडा।
வேண்டாம். கைஸ், என் பொண்டாட்டி அப்படியே பஞ்சாபியும் தமிழை இப்போதான் கற்றுக்கிட்டு இருக்கா. அவள் இப்போதான் இங்கே ஒரு 2 வருஷம் தான் இருக்குங்க வந்துட்டு. அவளுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும், கற்றுக்கிட்டு இருக்கா.
கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் எவ்வளோ தெரியும்?
हैं?
உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
नहीं।
அவளுக்கு புரிஞ்சிருச்சு என்ன சொல்ல வரேன்ட்டு, ஆனால் நைன்ட்டு சொல்கிறா.
हाँ, Tamil
Tamil
கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
தெரியும்.
ஓ கரெக்டா கைஸ். கைஸ் பேசிட்டா கைஸ், ஓரளவுக்கு தமிழ் பேசிட்டா. தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். பட் கைஸ் 1:30 மணி ஆகுது. Sun is at its peak. பாருங்க எவ்வளோ பயங்கரமாக ஷைன் ஆகிட்டு இருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் பயங்கரமாக வேர்க்கிறோம் இந்த டைம்ல. எங்களால் நிற்க முடியல கைஸ். நாங்கள் வண்டிக்குள்ளே திருப்ப போகிறோம். We are saying bye bye to this beautiful place. Not this beautiful place, that beautiful place. Right? Bye bye. Guys, just 5 minutes தான் நாங்கள் வந்து வெளியே போனோம். எங்கள் நிலைமை பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வெயிலாக இருக்குது வெளியே. செம்மையாக வெயில் அடிச்சிட்டு இருக்கு. எங்களால் நிற்க கூட முடியல ஒரு ஈவன் ஃபார் 1 மினிட். கைஸ், வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். பட் எனக்கு என் வண்டியோட கண்டிஷன் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆகுது. ஏன்னா நான் எப்பவும் என் வண்டியை க்ளீனாக வச்சுப்பேன். இப்போ அது க்ளீனாக இல்லை. இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் எங்களோட வீடு கன்ஸ்ட்ரக்ட் ஆகுதோ அவ்வளோ நல்லது. இந்த வண்டியை அவ்வளோ சீக்கிரமாக நான் குளிப்பாட்டுறதுக்காக எடுத்துன்னு போவேன் நான். கைஸ், வீட்டுக்குள்ளே கூட பாருங்கள், நாங்கள் டைல்ஸ் மேலே இந்த இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். Because இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு எங்கள் வீட்டில். எங்கள் கிச்சனுக்கு வந்த உடனே என்ன பார்க்குறோம், ஃபுல்லாகவே ஓப்பனாக இருக்குங்க. கைஸ், இப்படியே வந்துட்டு இப்படியே போயிடலாம். நாங்கள் ஏன் தேவையில்லாமல் அந்த மெயின் டோர்லாம் யூஸ் பண்ணுறோம் தெரியல. பட் ஆக்சுவலி கைஸ், இதான் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு எங்கள் வீட்டில். அண்ட் இங்கே ஃபுல்லாக எதனால நாங்கள் இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம், கன்ஸ்ட்ரக்ஷன்னா இது உடச்சிட்டு நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம். Because இங்கே வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜை ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து இதுக்குள்ளே போயிடும். இப்போ வந்து ஃப்ரிட்ஜு இந்த இடத்துல இந்த இடம் கவர் பண்ணியிருந்தது ஃபுல்லாக. ஸோ நாங்கள் என்டர் பண்ண உடனே எங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜ் கவர் பண்ணிவிட்டு இதுதான் எங்களோட கிச்சனாக இருந்தது ஃபுல்லாகவே. பட் இப்போது ஃப்ரிட்ஜ் வந்து இதுக்குள்ளே போயிடும். இதுவும் மேலேருந்து கவர் ஆகிடும். இன்றைக்கி ஃபுல்லாக முடிச்சிருவாங்க இது. ஸோ டோட்டலி கவர் ஆகிட்ட கட்டுது ப்ராப்பராக நம்மளது இங்கே செட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் ஃப்ரிட்ஜ், இப்போ ஃப்ரிட்ஜ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எங்கே எடுத்து வச்சிருக்கோன்ட்டு. இதோ இந்த இடத்துல போட்டு வச்சிருக்கோம் நாங்கள் ஃப்ரிட்ஜு ட்ராயிங் ரூம்லேயே. So once it is done, கீழே டைல் கூட ப்ராப்பராக இது பண்ணிவிட்டு அதுக்கடுத்து will move it here.
கிச்சனில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இன்னைக்கு முடிஞ்சிருமா?
2 டேஸ் ஆகும்.
பட் அந்த வால்ஸ்லாம் இது ஏற்றலைன்னா யாரோ வந்துடுவாங்கல்ல நைட்டில்.
அது ஏத்திடுவாங்க. ஸ்ட்ரிங் நாளைக்கு தான் பண்ணுவாங்க.
ஓ, பட் இனி க்ளோஸ் ஆகிடும்ல மேலேருந்து?
அது பண்ணிடுவாங்க.
க்ளோஸ் ஆகுற கைஸ், க்ளோஸ் ஆகுற வரைக்கும் நல்லது. ஏன்னா யாராவது உள்ளே வந்துட்டாங்கன்னா அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆண்டி வந்தாங்க. ஆண்டி வந்து அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. ஸோ அவங்க வீட்டில் எல்லாருக்குமே இந்த இது வைக்கிறதுக்காக இது எடுத்துன்னு வந்தாங்க. வைக்கிறதுக்காக என்ன சொல்லுவாங்க, விபூதி.
விபூதி. விபூதி.
இது விபூதி வைக்கிறதுக்காக எடுத்துன்னு வந்தாங்க. ஸோ நாங்கெல்லாம் விபூதி வைக்கிறோம். அண்ட் பிரசாதம் கூட எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அவங்க.